Tamil சினிமாவின் சூப்பர் ஸ்டார் ரஜினியின் மருமகனாகும் jayam ravi ஆர்த்தியை சட்டப்படி விவாகரத்து செய்த பின் திருப்பதியில் வைத்து திருமணம் செய்ய முடிவு. jayam ravi விவாகரத்து விஷயத்தில் அடுத்தடுத்து வெளியாகும் அதிர்ச்சி தகவல்கள் தமிழ் சினிமா உலகில் பெரும் பரபரப்பு. அதாவது நடிகர் jayam ravi அவருடைய மனைவி ஆர்த்தியை பிரிவதாக அறிவித்து சட்டப்படி விவாகரத்து பெறுவதற்கான முயற்சியில் இறங்கியுள்ளார். jayam ravi ஆர்த்தியை விட்டு பிரிய போகிறேன் என்று அறிவித்தது தமிழ் சினிமா வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதற்கு காரணம் jayam ravi எந்த ஒரு பொது நிகழ்ச்சிக்கு வந்தாலும் அவருடைய மனைவி ஆர்த்தியுடன் தான் வருவார். தல அஜித், சாலினி போன்று சிறந்த தம்பதிகளாக தமிழ் சினிமாவில் jayam ravi ஆர்த்தி இருந்து வந்தனர். இந்த நிலையில் jayam ravi தன்னுடைய மனைவியை விட்டு பிரிவதாக அறிக்கை வெளியிட்டு இருந்தார். ஆனால் அவருடைய மனைவி ஆர்த்தியோ தன்னுடைய கணவர் jayam ravi தன்னிச்சையாக இந்த முடிவை எடுத்ததாகவும் இது குறித்து தன்னிடம் ஆலோசிக்கவில்லை என்று தெரிவித்து இருக்கிறார். அந்த வகையில் ஜெயம் ரவியை விட்டு அவருடைய மனைவி ஆர்த்திக்கு பிரிவதற்கு மனமில்லை. jayam ravi தான் அவருடைய மனைவியை விட்டு பிரிய வேண்டும் என முடிவு எடுத்து உள்ளார் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் jayam ravi ஆர்த்தியை திருமணம் செய்வதற்கு முன்பு ரஜினி அவர்களின் இளைய மகள் சௌந்தர்யாவை திருமணம் செய்து வைக்க பேச்சுவார்த்தை நடந்து இருக்கிறது. அதாவது jayam ravi சினிமா உலகில் எந்த ஒரு நடிகையுடனும் கிசுகிசுவில் சிக்காதவர். மிகவும் ஒழுக்கமான குடும்ப பின்னணியில் வந்த ஜெயம் ரவிக்கு சினிமாவிலும் நல்ல மார்க்கெட் இருக்கிறது. அதனால் ஜெயம் ரவிக்கு தன்னுடைய இரண்டாவது மகள் சௌந்தர்யாவை திருமணம் செய்து வைத்தால் நன்றாக இருக்கும் என ரஜினி விரும்பியிருக்கிறார். இந்த திருமணத்தில் jayam ravi அப்பா எடிட்டர் மோகன் அவர்களுக்கும் விருப்பம் இருந்துள்ளது. ஆனால் jayam ravi தயாரிப்பாளர் சுஜாதா விஜயகுமார் மகள் ஆர்த்தியை காதலித்து வருவதாகவும் அவரைத்தான் திருமணம் செய்வேன் என்று கூறியுள்ளார். ஜெயம் ரவிக்கு தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார் மகளே வரமாக வந்தபோதும் கூட காதலித்த பெண்ணை ஏமாற்றக்கூடாது என்று அந்த வரனை வேண்டாம் என்று காதலித்த ஆர்த்தியை jayam ravi திருமணம் செய்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் ஜெயம் ரவியை திருமணத்திற்கு பின்பு அவருடைய மாமியார் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து ஜெயம் ரவியின் கால்ஷீட், jayam ravi எந்த கதையில் நடிக்க வேண்டும், எவ்வளவு சம்பளம் வாங்க வேண்டும் என தன்னுடைய மருமகனை சுதந்திரமாக செயல்பட விடாமல் ஒரு அடிமை போல் நடத்தியதன் விளைவு இன்று அந்த அடிமை சங்கிலியை உடைத்து வெளியேற வேண்டும் என்றால் விவாகரத்து தான் அதற்கு ஒரே தீர்வு என்று jayam ravi அவருடைய மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்ய முடிவெடுத்து விட்டார் என்று கூறப்படுகிறது.
இந்த நிலையில் ரஜினி அவர்களின் மூத்த மகள் ஐஸ்வர்யாவும் தனுஷை விட்டு பிரிந்து தனியாக வாழ்ந்து வருகிறார். அவருக்கு ஏற்கனவே இரண்டாவது திருமணத்திற்கு மாப்பிளை பார்த்து வந்த ரஜினியின் குடும்பத்தினர் தற்போது ஜெயம் ரவியின் குடும்பத்தினரிடம் இருவரின் இரண்டாவது திருமணம் குறித்து பேசியுள்ளதாக கூறப்படுகிறது. இவர்களது திருமணத்தை திருப்பதியில் வைத்து நடத்த முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் ரஜினி அவர்களின் இரண்டாவது மகள் சௌந்தர்யாவுக்கு முதல் திருமணம் விவாகரத்தில் முடிந்து தற்போது இரண்டாவது திருமணம் முடிந்து சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.